Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டூர் vlog பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் டூர் போயிட்டு வந்தோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் மூணார், அப்புறமா கொடைக்கானல். ஸோ வந்து ஒரு 4 டேஸ் நாங்கள் வந்து டூர் பிளான் பண்ணியிருந்தோம். 2 டேஸ் கொடைக்கானல், 2 டேஸ் மூணாரில். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து கேரளா மூணாரில் இருக்கிற காட்டேஜ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதாவது காட்டேஜ்னால் ஒரு வீடு மாதிரி தான் இருந்தது, சூப்பராகவே இருந்தது. நிறைய பிளான்ட்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே நான் வீடியோ எடுத்துட்டேன். ஏன்னா நம்மள மாதிரி கார்டனர்ஸ் வந்து ஃப்ளவர்ஸ் செடிகள் எல்லாமே விடுறதில்லை இல்லையா? ஸோ நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் நீங்கள் என்னோடய ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க. டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸ்லாம் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டு விட்டுருந்தேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இதோட சீட்ஸ் கூட கிடைக்குமான்னு. பட் வந்து இதெல்லாமே நான் வந்து டூரில் நான் எடுத்த வீடியோன்னு சொல்லியிருந்தேன். ஸோ என்ன பண்ணுறது, நமக்கு வந்து எந்த ஃப்ளவரையும் விடுறதில்ல, எல்லாத்தையும் வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துட வேண்டியதான். ஸோ பாருங்கள், என்னோடய பொண்ணு தான் இன்றைக்கி அந்த ஹோம் டூர் போடணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா. ஸோ கொஞ்சம் அப்படி இப்படி தான் எடுத்திருக்கா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், நல்லா ரூம் வந்து நல்லா சூப்பராகவே இருந்தது. அதாவது வீடு நல்லாவே இருந்துச்சு. அப்புறமா 2 பெட்ரூம், என்னோடய தம்பி ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி. ஸோ என்னோடய தம்பிக்கு வந்து சின்ன சின்ன பசங்க, 2 பொண்ணுங்க. எனக்கு வந்து 2 பொண்ணுங்க தான். ஸோ எங்களுக்கு கொஞ்சம் பெரிய ரூமாக கொடுத்துருந்தான். அப்புறமா என்னோடய தம்பிக்கு வந்து கொஞ்சம் சின்ன ரூம் தான். ஸோ நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். நல்லா வீடு நல்லா பெரிய வீடாகவே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், டைனிங் டேபிள், அப்புறமா கிச்சன் எல்லாமே இருந்தது. சூப்பராகவே இருந்தது. நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அப்புறமா டின்னர் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தால் இங்கே வந்து சாப்பிட்டுக்குவோம். அப்புறமா என்னோடய தம்பி பொண்ணுங்க வந்து சின்ன பொண்ணுங்கிறதுனால பால் காய்ச்சறதுக்கு, அப்புறமா வெந்நீ, அப்புறமா சூடு பண்ணுறதுக்காக ஸ்டவ்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருந்தது. அப்புறமா ஃப்ரிட்ஜ் கூட வச்சுருந்தாங்க. ஸோ பிளேட்ஸு, ஸ்பூன்ஸ் எல்லாமே இருந்தது. அடுத்து நம்ம வந்து நாங்கள் அங்கே போயிட்டு நாங்கள் வந்து ஒரு முந்தின நாள் ஈவினிங் போனோம். ஸோ ஒரு நாள் நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் நாங்கள் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். என்னோடய பொண்ணு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா. நாங்கள் வந்து அவசரமாக கிளம்பிகிட்டு இருந்தோம், டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன்னா சாப்பிட்டுட்டு அப்புறமா போகணும். ஏன்னா வந்து ஹோட்டலில் வந்து காலையில் 10 o'clock முன்னாடி நம்ம போகணும், இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ அதனால் சீக்கிரமாக கிளம்பிகிட்டு இருந்தோம். பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் ஸ்வெட்டர் தான் நான். ஸோ அடுத்து என்னோடய பொண்ணு, அவள் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்ருக்கா. அவளுக்கு வந்து லீவ் கிடையாது, செமஸ்டர் இன்னும் முடியல. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து பர்மிஷன் வாங்கி லீவ் போட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ மொத்தம் நாங்கள் 6 டேஸ் வந்து லீவ் போட்டிருந்தோம். ஏன்னா அம்மா வீட்டுக்கு போய் தம்பி ஃபேமிலியோடு நாங்கள் ஜாயின் பண்ணி போகிறத தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இது என்னோடய தம்பி ரூம். தம்பி ஃபேமிலி வந்து ஒரு 2 குட்டி பொண்ணுங்க, தம்பி ஒய்ஃப் எல்லாமே நாங்கள் வந்திருந்தோம். ஸோ பாருங்கள், ரூம்லாம் நல்லா சூப்பராகவே இருந்தது. நல்லா அழகாக வச்சுருந்தாங்க, நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க போல இருக்குது. ஸோ அவ்வளோ அழகாக இருந்தது. இது என்னோடய தம்பி ஒய்ஃப். ஸோ நாங்கள் அப்புறமா வெளியே வந்துட்டோம். நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். ஸோ நாங்கள் வர்ற வழியில் பாருங்களேன், எல்லார் வீட்லேயுமே குட்டி குட்டியாக செடிகள், சின்ன சின்ன தொட்டிலையுமே அவ்வளோ அழகான செடிகள், பூச்செடிகள், அப்புறமா அந்த இன்டோர் பிளான்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அழகான செடிகள், அழகு செடிகளுக்கு வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த பிளான்ட்ஸ் எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் செடிகள் இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான செடிகள், பூக்கள்.
ஸோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அப்புறமா டீ எஸ்டேட் எல்லாமே பார்க்குறதுக்கு நமக்கு வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. இப்போ சம்மர் இல்லையா, ஸோ நம்ம ஊரில் கூட வெயிலில் வந்து செடிகள் அதிகமாக வளர்ச்சி இருக்காது. பட் அங்கே வந்து நல்ல செடிகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ அழகாக இருந்தது பூக்களோட. ஸோ எங்கள் டிரைவர் முன்னாடி போயிட்டுருக்காரு பாருங்கள். என்னோடய பொண்ணு எல்லாமே நாங்கள் எல்லாமே இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கிளம்பியாச்சு. ஒரு சின்ன ஹோட்டல் இருந்தது. ஸோ நாங்கள் அங்கே போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்தது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணாரில் இருக்கிற ஃப்ளவர்ஸ் கார்டன் தான். ஸோ இது வந்து சூப்பராகவே இருந்தது. ஸோ ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருந்தோம். எனக்கு தான் வரவே மனசில், என்னாலவே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. எல்லாருமே என்ன திட்டினாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ அழகாக இருந்தது. கார்டனை விட்டு வர மனசே இல்லை. ஸோ எதை வீடியோ எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. என்னோடய செல்லை கூட ஸ்டோரேஜ் கூட ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோக்குள்ளே எனக்கு வந்து ஃபோட்டோஸும் வீடியோஸும் நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ ஷார்ட்ஸில் கூட நிறைய பூக்கள் வந்து போட்டிருந்தேன். பார்க்க நிறைய பேர் பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு போட்டிருந்தாங்க. அதுவும் நிறைய வியூஸும் நிறைய போயிருந்தது. ஸோ எல்லாருக்குமே ஃப்ளவர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, எனக்கும் தான். என்னோடய பொண்ணுங்க கூட இன்ட்ரெஸ்ட் காட்டலை, என்னோடய தம்பி ஒய்ஃபும் இன்ட்ரெஸ்ட் காட்டலை. பட் நான் தான் பாருங்களேன் எவ்வளோ வீடியோ எடுத்திருக்கேன்னு பாருங்களேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ஸோ அடுத்தடுத்து இன்னும் 2 வீடியோஸ் நான் போடலான்னு இருக்கேன் இந்த கார்டன் ஃப்ளவர்ஸை பற்றியே. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய வீடியோஸ் எடுத்துட்டேன். ஸோ டேலியா ஃப்ளவர்ஸை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. பூக்கள் பெரிய பெரிய பூக்கள், கலர் கலரான வெரைட்டிஸ், அப்புறமா இம்பேஷன்ஸ்னு பூக்கள், அப்புறம் டயாந்தஸ், ஜீனியா, ரோஸ் எல்லாமே. இது பாருங்களேன் மேட்ச் ஸ்டிக்னு போட்டிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். அப்படியே மேக்ஸிமம் 1000 வெரைட்டிஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னாலேயே டைம் ஆகிடுச்சு. இங்கேவே ரொம்ப நேரம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அப்புறமா கேக்டஸ்க்குன்னு ஒரு கார்டன் இருந்துச்சு. அங்கேயும் போய் அப்படி தான் நான் வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துட்டேன். ஃபோட்டோ வீடியோ என்ன. ஸோ ஏன்னா வந்து அதெல்லாமே நம்ம வந்து பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் எப்படி தான் கலெக்ட் பண்ணுவாங்களோ தெரியல. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ், ரேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க போல இருக்குது. கேக்டஸ்லேயும் இந்த ஃப்ளவர்ஸ்லேயும் அவ்வளோ அழகான செடிகள் அண்ட் பூக்கள். பாருங்களேன், நீங்களுமே பார்த்தாலுமே விட்டுட்டு வர மாட்டீங்க. ஏன்னா நம்மளை மாதிரி கார்டனர்ஸ்க்கு வந்து பூச்செடிகள் தானே பிடிக்கும். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடமே நான் கொடைக்கானல்லையும் மூணார்லேயும் எனக்கு பிடிச்ச இடம்னா அந்த கார்டன் தான் சொல்லுவேன். விட்டுட்டு வர மனசே இல்லை. அப்புறமா எல்லோரும் திட்டிட்டு என்னைய பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ ஃப்ளவர்ஸ் கிட்ட நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறமா வீடியோலாம் எடுத்துகிட்டு பாருங்களேன். இது பேர் ப்ளீடிங் ஹார்ட். இதுலேயே ஒரு 3 வெரைட்டிஸ் இருக்குது. ரெட் கலர், அப்புறமா பர்பிள் கலர், அப்புறமா டார்க் பிங்க். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பூக்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறமா இது வந்து டயாந்தஸ். ஸோ நான் நேம் சொன்னாலே எனக்கு நிறையவே நேம் தெரியல, இருந்தாலும் சில செடிகளுக்கு நேம் தெரியும். இது டயாந்தஸ். ஸோ இதுவும் சூப்பராக பூக்கள் பூத்திருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ நமக்கு வந்து எந்த பூக்களை வந்து விடுறது எடுக்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்குமே. பாருங்களேன், நான் எடுத்த ஒரு ரேர் வெரைட்டினா இந்த க்ரீன் ரோஸ் சொல்லலாம். ஏன்னா என்கிட்ட ஒரு முறை இந்த க்ரீன் ரோஸ் பிளான்ட் கூட கிடச்சிது, நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம் ஆசையாக. பட் என்ன ரீசன் தெரியல, காய்ஞ்சி போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் நான் இங்கே பார்த்து வீடியோ எடுத்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ நமக்கு வந்து எப்போவுமே நேச்சர் ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் கார்டன் ரொம்ப பிடிக்கும் இல்லையா.
ஸோ அதனால் அப்படியே அவ்வளவுமே கேப்சர் பண்ணிட்டேன். பார்க்குற இடங்கள் எல்லாமே ஃப்ளவர்ஸ் தான். ஸோ அதை அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். ஒரு மூணு தடவை நான் இது வந்து வீடியோவாக போடலான்னு இருக்கேன். இது ஃபஸ்ட்டு வீடியோ, அடுத்து இன்னும் 2 வீடியோ இந்த ஃப்ளவர்ஸ் தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது பூக்கள். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளை மாதிரி கார்டனர்ஸ் விதவிதமான பூக்கள் பார்த்து ஆசை, அதை வந்து பார்த்து வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அதையும் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இது எல்லாமே ஜீனியா வெரைட்டிஸ். ஓகே, அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.